கேமராமேன் போட்டோ எடுப்பதை நிறுத்தியதும் அவரை பார்த்த அனன்யா, என்னாச்சு சார், ஏதாவது பிரச்சனையா? சத்யா மேக்கப் எதுவும் சரியில்லையா? புதுசா மேக்கப் போடணுமா என்று கேட்டாள். மேடம், மேக்கப்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, சத்யா கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. சத்யா கேமராவை ஃபேஸ் பண்ணவே இல்ல. எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப நர்வஸா இருக்காரு போல என சொன்னான் கேமராமேன். அதோடு அவர் எடுத்த போட்டோவை காண்பித்தார். அதில் எல்லாமே சத்யா வேறு எங்கோ பார்த்து கொண்டு இருந்தான். அதை பார்த்த அனன்யா சத்யாவை பார்த்து, ஏ சத்யா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பண்ணுற? நீ ஒரு ஸ்டார், சோ அதுக்கேத்த மாதிரி போஸ் கொடு, எதுக்கும் பயப்படாத என்று அவனுக்கு நம்பிக்கை தரும் வகையில் பேசினாள் அனன்யா. அதை கேட்ட சத்யாவிற்கும் கொஞ்சம் நம்பிக்கை தோன்றியது. ஓகே அனன்யா மேம், நான் நல்லா பண்றேன் என்று சொன்னவன் கேமராவை லேசான புன்னகையுடன் பார்த்தான். ஆனால் அந்த புன்னகை மிகவும் ஆக்வர்டாக இருந்தது. சத்யா தன்னை தயார்படுத்திக் கொண்டு கேமரா முன்பு நின்றான். ஆனால் போட்டோ எடுக்கத் தொடங்கியதும் அவன் முகத்திலிருந்த புன்னகை மறைந்து போனது. என்னதான் இருந்தாலும் இரண்டு வருடம் அடைத்து வைக்கப்பட்டது போல ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்திருந்ததால் அவனால் அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அதே நேரம் கேமராமேன் தன்னுடைய பொறுமையை இழக்கத் தொடங்கினார். அவருக்கு கோபம் கோபமாக வந்தது. ஆனாலும் சத்யாவை திட்டாமல் போனை எடுத்து அதில் வீடியோ பார்க்க ஆரம்பித்தார். அதே நேரம் அனன்யா இந்த காட்சியையெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆனாள். அவளுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் மிகவும் பதட்டமாக இருந்தாள். தன்னுடைய முயற்சியெல்லாம் கண்முன்னே வீணாவது போல இருந்தது அவளுக்கு. அதை பார்த்தவள் இதை இப்படியே விட்டால் சரி வராது என்று நினைக்க அப்பொழுதுதான் அவளுக்கு அவனுடைய டிராமா நினைவுக்கு வந்தது. அவனுக்கு அந்த டிராமாவின் சில காட்சியை நினைவுபடுத்தினாள். சத்யாவின் மூட் மாறும் என்று அவள் நம்பினாள். அதனால் அவனை பார்த்தவள், ஏ சத்யா, நீ கொஞ்ச வருஷத்துக்கு முன்ன ஒரு சீரியல் பண்ணல, அதுல வர உன் கேரக்டர் ஞாபகம் இருக்கா? நீ லவ் பண்ற பொண்ணு உனக்கு துரோகம் பண்ணுவா, அதனால மனசோடைற நீ இரக்கம் இல்லாதவனா மாறிடுவ, அது ஞாபகம் இருக்குல்ல என்று கேட்டாள். அதை கேட்ட சத்யா, ஆ, அது என்னோட முதல் சீரியல், அதனால அதை நான் எப்படி மறப்பேன், எல்லாம் ஞாபகம் இருக்கு என்று சொன்னான். ஓகே, இப்போ நீ அதுல இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணு என்று சொன்னாள் அனன்யா. மேடம், ஆனா இது போட்டோ ஷூட் தானே, இதுல நான் ஏன் நடிக்கணும் என்று கேட்டான். நீ கொஞ்சம் நடிச்சா உன்னால அந்த கேரக்டர் மூட்குள்ள வர முடியும், சோ போட்டோ நல்லா வரும், நீ அதை பண்ணு என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சத்யா நடிக்கத் தொடங்கினான். அதை பார்த்த அனன்யாவின் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. ஏனென்றால் சத்யாவின் நடிப்பில் நிறைய மாற்றம் இருந்தது. முன்பெல்லாம் அவன் நடிப்பு மிகவும் யதார்த்தமாக இருந்தது. ஆனால் இந்த நடிப்பை பார்க்க மிகவும் போலியாக தெரிந்தது. அனன்யா எதுவும் சொல்லாமல் இருக்க அவளை பார்த்த சத்யா, அனன்யா மேடம், நான் இன்னொரு முறை இதை ட்ரை பண்றேன். இந்த முறை நான் கண்டிப்பா கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேன் என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா சரி என்று தலையசைத்தாள். ஆனாலும் சத்யாவால் ஒழுங்காக நடிக்க முடியவில்லை. அவன் தொடர்ந்து சொதப்பிக் கொண்டே இருந்தான். அதை பார்த்த அனன்யாவிற்குத்தான் தவறாக தேர்வு செய்து விட்டோமோ என்று தோன்றியது. அதோடு டேவிடின் முகமும் அவள் கண்முன்பு வந்து போனது. அதையெல்லாம் நினைத்து கோபம் கொண்டவள் சத்யாவை பார்த்து, ஒரு நல்ல ஆக்டர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கணும். ஆனா நீ என்னன்னா நீ நடிச்ச கேரக்டர் கூட பண்ண மாட்டேங்கிற. உன்ன மாதிரி நடிக்க விருப்பம் இல்லாதவன் எல்லாம் எதுக்கு இந்த மாதிரி ஃபீல்டுக்கு வந்து உயிரை வாங்குறீங்க? உனக்கு நடிக்க வரலனா இங்க நின்னு ஏன் டைமை வேஸ்ட் பண்ணாத, நேரா ஏதாவது சர்க்கஸ்ல போய் வேலையை பாரு என்று கத்தினாள் அனன்யா. அனன்யா இதுவரை சத்யாவிடம் இப்படி பேசியது இல்லை. ஆனால் அவளுக்கு இப்பொழுது வேறு வழி தெரியவில்லை. அவள் அப்படி பேசியதும் சத்யாவிற்கு பயமாகத்தான் இருந்தது. ஆனால் அவனாலும் அனன்யா நிலையை புரிந்து கொள்ள முடிந்தது. அனன்யா அவனுக்காக நிறைய செய்து விட்டாள். அப்படி இருக்கும் பொழுது அவள் கேட்பதை செய்யவில்லை என்றால் அவளுக்கு கோபம் வருவது நியாயம் என்று அவனுக்கும் புரிந்தது. அனன்யா எதுவும் பேசாமல் சத்யாவை பார்க்க அப்பொழுது அவளிடம் வந்த கேமராமேன், மேடம், இன்னைக்கு நம்ம ஷூட் பண்றோமா இல்லையா? இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் என்னால டைம்க்கு வேலையை முடிக்க முடியும். சோ கொஞ்சம் யோசிங்க என்று சொன்னார். அதை கேட்ட அனன்யாவிற்கு கஷ்டமாக இருந்தது. இந்த போட்டோகிராஃபர் இந்த துறையில் சற்றே பிரபலமானவர். அதனால்தான் அனன்யா இவரிடம் பேசி கஷ்டப்பட்டு அவரை இங்கு அழைத்து வந்திருந்தாள். இவரெடுக்கும் போட்டோ மூலம் சத்யாவிற்கு கொஞ்சம் பாப்புலாரிட்டி கிடைக்கும் என்று நினைத்தாள். ஆனால் அதெல்லாம் இப்பொழுது வீணாகிவிடும் போல இருந்தது. அதையெல்லாம் யோசித்தவள் சோகமாக நிற்கும் சத்யாவை பார்த்தாள். அவ்வளவுதான், அவளுடைய கோபம் தலைக்கு ஏறியது. ஏய், உனக்கெல்லாம் என்ன பிரச்சனை? எதுக்காக நீ நடிக்க வந்த? என்ன இத்தனை நாள் நடிக்காததால உனக்கெல்லாம் மறந்து போச்சா? சரியான புளி மூட்டை மாதிரி நின்னுட்டு இருக்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வேலை பார்க்க தெரியாதா? எப்ப பார்த்தாலும் வெட்டியா நின்னுட்டு ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு புலம்புதான் தெரியுமா? நான் ஒரு விஷயம் சொல்லவா? உன்னெல்லாம் வேற யாரும் முன்னேற விடாம பண்ண வேண்டாம். நீயே உன் முன்னேற்றத்தை தடுத்துப்ப. நீ எல்லாம் நாலு பேர் கிண்டல் பண்றத கேட்டுட்டு நிக்கதான் லாய்க்கு. உன் வாழ்க்கைய மாத்தணும், உனக்காக நிக்கணும்னு நான் வந்தல்ல, என் புத்திய செருப்பால் அடிக்கணும். இங்க பார், நீ எனக்கு சரிப்பட்டு வரமாட்ட. பேசாம நீ உன் பக்கம் பார்த்து போ. பார்ட் டைம் ஜாப் பண்ணி எப்படியோ வாழு. நான் எனக்கு வேற ஏதாவது ஆர்டிஸ்ட் தர சொல்லி பேசிக்கிறேன். உன்ன மாதிரி ஒரு தத்தி கூட என்னால வேலை பார்க்க முடியாது என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யா இவ்வளவு நேரம் தலைகுனிந்து இருந்தவன் தலை நிமிர்ந்தான். அவன் அமைதியாக அனன்யாவை பார்த்தான். ஆனால் அவன் கண்ணில் சாதிக்க நினைப்பதை சாதிக்க முடியாமல் தவிக்கும் ஒரு இளைஞனின் வேதனை தெரிந்தது. அதே நேரம் அனன்யாவின் கோபத்தை பார்த்த ஸ்டூடியோவில் இருந்த மற்றவர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தார்கள். யாருக்கும் வாயை திறக்கக்கூட தைரியம் இல்லை. எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். சத்யா அனன்யாவை கண்ணீருடன் பார்க்க அனன்யா அவனை முறைத்துக் கொண்டு இருந்தாள். அதை பார்த்தவன் இந்த முறை தனக்காக பேச முடிவு செய்தான்.
அனன்யா மேடம், ப்ளீஸ் எனக்கு கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் தாங்க, நான் கண்டிப்பா நல்லா பண்ணுவேன் என்று சொன்னான். சத்யா எப்பொழுது தன்னை யாராவது திட்டினாலும் கேலி செய்தாலும் அமைதியாகத்தான் இருப்பான். இன்றுதான் நீண்ட நாட்களுக்குப் பிறகு தனக்காக பேசியிருக்கிறான். அதை பார்த்த அனன்யாவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதவள், ம் ஓகே, நீ கேக்கறதால நான் உனக்கு கடைசி வாய்ப்பு தரேன். ஆனா நீ எங்க டைம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி ஒருவேளை எங்க டைம் வேஸ்ட் பண்ணனா நான் சொல்ல மாட்டேன், நீயாவே இந்த ஸ்டூடியோவை விட்டு வெளியே போயிடணும் என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சத்யா சரி என்று தலையசைக்க அனன்யா கேமராமேனை மீண்டும் அழைத்தாள். அவரும் இந்த முறை எல்லாம் சரியாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் வந்தார். ஓகே கைஸ், எல்லாம் ரெடி ஆகுங்க, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் என்று சொன்னார் கேமராமேன். லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆனது. சத்யா தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தியவன் அந்த கேரக்டர் எப்படிப்பட்டது என்பதை நினைவுபடுத்திவிட்டு நடிக்க ஆரம்பித்தான். சில கோபமான காட்சியில் அவன் டேவிடை மனதில் நினைத்துக் கொண்டு நடித்தான். அதனால் அவன் நடிப்பு அற்புதமாக வந்தது. அவன் இப்படி நடிப்பான் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஸ்டூடியோவில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். சத்யா கூட யாரும் எதுவும் சொல்லாமல் இருப்பதை பார்த்து அப்படியே நின்றான். முதலில் அதிர்ச்சியிலிருந்து வெளியே வந்த அனன்யா சத்யா அருகில் வந்து, ஏ சத்யா, நீ பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்ட, கொஞ்சம் எல்லாரையும் பாரு என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யா அவளை பார்க்க ஸ்டூடியோவில் இருந்த அனைவரும் அவனை பார்த்து கைத்தட்ட ஆரம்பித்தார்கள். சத்யாவிற்கு இதையெல்லாம் பார்த்து மயக்கமே வருவது போல இருந்தது. கேலி கிண்டலை மட்டுமே கேட்டு பழகியவன் இப்பொழுது கைத்தட்டை கேட்கும் பொழுது அவனுக்கு வித்தியாசமாக இருந்தது. அதை பார்த்த அனன்யா புன்னகையுடன், நான் கூட தப்பான ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டேனோன்னு நினைச்சேன், ஆனா இல்ல, நான் சரியானவனை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். நாம இப்போ ஷூட் கன்டினியூ பண்ணலாமா என்று கேட்டாள். அதை கேட்ட சத்யா சரி என்பது போல சிரித்தவன் கேமராவை தைரியமாக எதிர்நோக்கினான். அனன்யா கேமராமேனை பார்த்து, இந்த ஷூட் முடிஞ்சதும் எடிட் பண்ண வீடியோ அண்ட் போட்டோ எனக்கு காட்டுங்க, நான் பார்க்க ஆர்வமா இருக்கேன் என்று சொல்லிவிட்டு நேராக தன்னுடைய இருக்கையில் சென்று அமர்ந்தாள். சத்யா அதன் பிறகு தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்ய ஷூட்டிங் மிகவும் வேகமாக இரண்டு மணி நேரத்தில் முடிந்தது. இது சாதாரண நேரத்தை விட பாதி நேரம் குறைவுதான். அதை உணர்ந்த அனன்யா மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். சத்யா அவளை நோக்கி வர அவனுக்கு தண்ணீர் கொடுத்தாள். அதை ஒரே மிடரில் குடித்தவன் அனன்யாவை பார்க்க, இங்க பாரு, நம்ம இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நம்ம முதல் ஸ்டெப் ஓகே தான். ஆனா இத பப்ளிஷ் பண்ண, பப்ளிக்கு அனௌன்ஸ் பண்ண நமக்கு பெர்மிஷன் வேணும். நான் அதை எப்படியாவது வாங்குறேன், நம்ம கண்டிப்பா முன்னேறுவோம் என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யா சிரித்தான். ஆனாலும் அவன் மனதிற்குள் தன்னுடைய கெரியர் அவ்வளவு சுலபமாக இருக்காது என்று தோன்றியது. அவன் எதையோ யோசிப்பதை பார்த்த அனன்யா, ஏ சத்யா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உன் கூட. நீ போற வழி உனக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். அதுக்கு நான் சொல்றதையெல்லாம் நீ பண்ணாலே போதும். இனிமே உனக்கு ட்ரைனிங் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் இருக்கும். நீ அதை எப்பவுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது என்று சொன்னாள். அனன்யா சத்யா இதற்கு உடனே சம்மதிப்பான் என்று நினைத்தாள். ஆனால் அவன் முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டான். ஏய், இப்ப எதுக்கு நீ மூஞ்சி இப்படி வச்சிருக்க? இங்க பாரு, உனக்கு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில பல வருஷம் கஷ்டப்பட்டு பத்தே பத்து நிமிஷம் ஸ்கிரீன்ல வந்தவங்க கூட இருக்காங்க. ஆனா நீ டெய்லி பத்து மணி நேரத்துக்கு இவ்ளோ யோசிக்கிற, இதெல்லாம் சரியில்ல என்று சொன்னாள். அதை கேட்டவன், இல்ல, நான் ட்ரைனிங் பண்ண எல்லாம் மாட்டேன்னு சொல்லல. எனக்கு கொஞ்சம் பார்ட் டைம் வேலையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல என்று கேட்டான். அதை கேட்ட அனன்யாவிற்கு கோபம் வந்தது. இங்க பாரு சத்யா, நீ இப்படி யோசிச்சா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஒரு வாய்ப்புக்காக எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க. அது உன் கைக்கு வந்ததும் உனக்கு அதோட அருமை தெரியலல்ல என்று கேட்டாள் அனன்யா. அவளுக்கு என்ன சொல்லி சத்யாவிற்கு புரிய வைப்பது என்று தெரியவில்லை. இது போன்ற வாய்ப்பெல்லாம் அடிக்கடி கிடைக்காது. அதை நினைத்தவள் சத்யா ஏன் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறான் என்று கோபம் கொண்டாள். அனன்யா மேம், எனக்கு இந்த வாய்ப்பு எவ்வளவு முக்கியம்னு தெரியும். ஆனா என் சிஸ்டருக்கு பிறந்ததுல இருந்தே இதய நோய் இருக்கு. அதை சரி பண்ண எனக்கு பல லட்சம் பணம் வேணும். நான் அதுக்காக உழைச்சுதான் ஆகணும். உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்தா நீங்க உங்க தங்கச்சிய காப்பாத்த பணத்தை முதல்ல ரெடி பண்ண தானே மேம் பாப்பீங்க. அப்பவும் கனவுன்னு ஓட மாட்டீங்கல்ல என்று கேட்டான். அவன் அப்படி கேட்டதும் அனன்யா திகைத்து போனாள். அவன் வாழ்க்கையில் இப்படி ஒரு சோகம் இருக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. உன் நிலைமை எனக்கு புரியுது. நீ என்ன அவளை பார்க்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ. என்னால முடிஞ்ச அளவுக்கு நானும் அவளை பாத்துக்கிறேன் என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சத்யா, அனன்யா மேடம், நிஜமாவா சொல்றீங்க? என் சிஸ்டர் ரொம்ப நல்லவ. அவ இப்ப தனியாதான் ஹாஸ்பிட்டல் இருக்கா. அவளை பார்க்க என்ன தவிர யாருமே வரமாட்டாங்க. இப்போ நீங்க அவளை பார்க்க வந்தா அவ நிச்சயம் ரொம்ப சந்தோஷப்படுவா என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, இன்னிக்கே போகலாம் என்று சொன்னாள். அதன் பிறகு சத்யாவின் கெரியரை முன்னேற்ற ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா என்று தேடியவள் கொஞ்ச நேரத்தில் சத்யாவுடன் ஹாஸ்பிட்டல் சென்றாள். அங்கே சத்யாவின் தங்கை பெட்டில் இருந்தாள். அவள் சத்யாவை பார்த்ததும், அண்ணா, என்ன பார்க்க வந்துட்டியா என்று கேட்டாள். அவளுக்கு மட்டும் தெம்பு இருந்திருந்தால் அவள் உடனே எழுந்து வந்திருப்பாள். ஆனால் அவளிடம் அந்த தெம்பு இல்லை. எனவே அவள் அப்படியே கிடந்தாள். சத்யா அவளுக்காக வாங்கி வந்த கிஃப்டை கொடுத்தான். ஆனால் அதை அவள் வாங்கி பார்க்கவில்லை. மாறாக அனன்யாவை பார்த்தாள். அண்ணா, இது யாரு? என்னோட அண்ணியா என்று கேட்டாள். அதை கேட்டதும் சத்யா பதட்டம் அடைந்தான். ஏ அம்மு, இது ஒன்னும் அண்ணி இல்ல, இவங்க என் ஏஜென்ட் என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா அவளை பார்த்து சிரித்தாள். அம்மு அனன்யாவை பார்த்து, நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா என்று கேட்டாள். அவள் அப்படி கேட்டதும் அனன்யா என்ன என்பது போல பார்த்தாள்.
அதற்கு அம்மு, என் அண்ணன் ரொம்ப நல்லவன், அவன் எனக்காக நிறைய கஷ்டப்படுறான், அதனால நீங்க அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவன் அன்னைக்கு ஒரு நாள் பேசுறத கேட்டேன். அவன் ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை பாக்குறானா. எனக்கு உடம்பு நல்லா இருந்ததுன்னா நான் ஹெல்ப் பண்ணி இருப்பேன். ஆனா நானும் அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கறேன். ப்ளீஸ் என் அண்ணாவை பெரிய ஆளாக்கிடுங்க
என்று சொன்னாள். அதை கேட்டு அனன்யா அவளை பார்த்து சிரித்தவள், கண்டிப்பா நான் அதை செய்வேன் என்று சொன்னாள். அதன் பிறகு அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். நீண்ட நாட்களுக்குப் பிறகு ஒரு புது முகத்தை பார்ப்பதால் அம்மு அனன்யாவிடம் பேசினாள். அதன் பிறகு அவள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தது. அவள் அம்முவிடம் தான் கிளம்புவதாக சொன்னாள். அனன்யாக்கா, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அடிக்கடி பார்க்க வருவீங்களா என்று கேட்டாள். அதை கேட்ட அனன்யா, நான் கண்டிப்பா உன்னை பார்க்க வருவேன் என்று சொன்னாள். அதன் பிறகு அனன்யா அங்கிருந்து கிளம்பி கதவின் அருகே செல்ல அவளை அழைத்தாள் அம்மு. அதை பார்த்த சத்யா,
அம்மு, நீ உங்ககிட்ட நிறைய பேசிட்ட, இப்ப அவங்கள போக விடு
என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, இல்ல பரவாயில்ல, சின்ன பொண்ணு தானே, பேசட்டுமே என்று சொன்னாள். அதை கேட்ட அம்மு,
அனன்யாக்கா, என்னை அடிக்கடி பார்க்க வரணும். உங்க மேல நிறைய பாசம் வச்சிருக்க தங்கச்சி இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கா
என்று சொன்னாள். அவள் சொன்னதை கேட்ட அனன்யாவிற்கு சட்டென்று தன்னுடைய அற்புதமான தங்கை அஞ்சலியின் நினைவு வந்தது. அஞ்சலியையும் அம்முவையும் ஒப்பிடுவதே தவறு என்று நினைத்தவள் அம்முவை பார்த்து சிரித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். சத்யா பொதுவாக யாருடனும் அதிகம் பேச மாட்டான். ஆனால் அனன்யாவிடம் மற்றவர்களிடம் இல்லாத ஒரு நெருக்கம் உருவாவதை அவனால் நன்கு உணர முடிந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.